அண்டரத்தாமரல் வச்சு
ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண் விழிச்ச, ராப்பகலா கண் விழிச்ச ராணி உன்னை கை பிடிக்க, ராப்பகலா கண் விழிச்ச ராணி உன்னை கை பிடிக்க.
அவன் கைத்த முடியலடா தேவடா பையனா.
ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண் விழிச்ச, ராப்பகலா கண் விழிச்ச ராணி உன்னை கை பிடிக்க, ராப்பகலா கண் விழிச்ச ராணி உன்னை கை பிடிக்க.
சொல்லு சொல்லு, இப்படி கை வலிக்குது. அட இப்படி,
மஞ்ச சேவந்தி பூவா மன்னார் குடியில் புத்த பூவா, மன்னார் குடிக்கு போய் வந்த மறிக்கொழுந்து வாங்கி வந்த, மன்னார் குடிக்கு போய் வந்த மறிக்கொழுந்து வாங்கி வந்த.
அது எப்படி?
ஏய், நீயே பிடிச்சிடு ஒரு கையில்.
பிடிச்சிங்கண்ணா.
நீ பஸ்ஸுக்கு எடுத்துட்டுனா விழுந்துரும்.
நீ பிடிச்சி.
சித்திர மதத்திலே திருவாரூர் தேரோட்டம், சித்திர மதத்திலே திருவாரூர் தேரோட்டம், திருவாரூர் தேரோட்டம் தேவி உன்னன்.
அண்டரத்தாமரல் வச்சு அண்டரத்தாமரல் வச்ச கண்டவர் புகழ்ந்து பேச. அண்டரத்தாமரல் வச்ச கண்டவர் புகழ்ந்து பேச.
அதிபல வீரனும் நானே நாகராஜன். அதிபல வீரனும் நானே நாகராஜன்.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து விட்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடா சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா? யாரும் இருக்கும் இடத்திலிருந்து வந்தால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அர்த்தம் உள்ளது.
பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா?
கருடா சௌக்கியமா?
ஓடல திருப்பிலியே. யாரும் இருக்கும் இடத்தில் இருந்து விட்டால் எல்லாம் சௌக்கியமே. கருடன் சொன்னது அதில் அர்த்தம் உள்ளது.
போதும், ஆஃப் பண்ணு.
என்னடா கண்ணுக்கு
இரு இரு, அப்படியே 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 இரு.
தூரம் மட்டும் எடு. நானும் சேர்ந்திருந்தோம் நிலவமானம் போல.
அடி மாட்டேங்குது.
சேர்ந்திருந்தோம் நிலவமானம் போல. நிலைமை மாறி
ஆசீர்வாதம்
ஆகட்டும். ஆமா, ஆகட்டுங்க. ஆஹா. ஆமாங்க, சிறந்த நாடக சபை, லட்சுமி ராத்தவன் சபை.
சபை இது? சபை
ஆமாங்க, ஆமா. கவனித்தால்
எதனா விளக்கம் கேட்டா சவுண்ட் சரியில்லை.
ஆ
மகாராஜா சப்பா போற
மகாராஜ சபை, சபைங்க, மகாராஜா சபை.
ராஸ்கல். ஏய், மகாராஜாவா?
போதுமா?
யாரு?
ஆள் யாரு, பேர் என்ன,
என் பேர் என்ன?
போதும்
நாடு நகரம், அப்பா அம்மா யாரு, ஒண்ணும் தெரியலங்க.
அப்பா அம்மா யாரு? எதனா விளக்கம் தெரியுமாடா? ஏன்
ஆனா புசு புசு நின்று மட்டும் சொல்றீங்க. ஐயோ, நீ நக்காத, நாக்க நீட்டாத, நான் காமிக்க மாட்டேன்.
என்னத்த காட்ட மாட்டா? என்ன காட்ட மாட்டா?
மாட்டன் புசு புசு நின்றீங்க.
ஏய், என் குணாச்சாரம் யாருக்கு?
குன்ற மதாச்சாரம்.
யாருக்கு எது லீவ் போட்டேன்?
அது அப்புறம் சொல்றேங்க.
எப்படா சொல்லுவேன்?
யாருமே இல்லைங்க வீட்டுல.
இல்லைனாக்கா எங்க வீட்டுலாம் 10 பேர் காவல் வைக்கிறாங்களா?
இல்லைங்க.
என்ன தான் நீ புது மந்திரம் அனுப்பிச்சா கூட ஒரு ஆள் தனியாக இருந்து கிடையாது. உனக்கு வித்தக்காரங்க பத்தியா?
அது ஏன் லீவ் போனேன்னு என்ன கேளு, நான் சொல்றேன்.
ஆ,
கல்யாண பெண்ணு, கல்யாண பெண்ணு, கல்யாண பந்தலில அருந்ததியும் பதுசரையும் கண்டாயா அப்படின்னு பொண்ணு கேட்டதை மாப்பிள்ளை கேட்பாங்களாம்.
கல்யாண பெண்ணு, கல்யாண பெண்ணு, கல்யாண பந்தையிலே. ஆமா, ஆஹா, ஆ, ஓஹோ, முதல்ல போய் மாப்பிள்ளை தான் கேட்பாரு.
ஆமா, அது போல பொண்ணு சொல்லிச்சான், கண்டேன் மாமா.
ஆ ஆ, என்னன்னு? ஆமா,
நீ உங்க அம்மா சாமா
எங்க அம்மா சாமா கட்ட போடுங்க.
என்னங்க?
தாய் பாம்பு கூட்டங்களே, கூட்டங்களே, சர்ப்பங்களே, இருக்குது.
ஓ ஆமாங்க.
இது லட்சுமண சபை.
சபை.
அது உண்டாக வந்திருக்கின்றது.
ஆமாம். ஆ.
நம்ம நாடு எது?
நாடியது எங்கிருந்து வரீங்க?
நாம் எங்கிருந்து வரோம்? என்ன உருவம் என்று ஏதேனும் விளக்கம் தெரியுமா?
ஆமாம். புசு புசுன்னு மட்டும் தெரியுதுங்க, மீதி எதுவும் தெரியலங்க.
தெரிவித்தால்
மறுவார்த்தை இல்லை. சைலண்ட்.
அப்படி இருக்கு.
ஆமாம்.
சரி, உலகம் இருக்குது.
ஆ.
நம்ம நரேஷா என்னடா போறான்?
பாருங்க, பின்னாடி பாருங்க.
போ.
நரேஷா வா மச்சான்.
உன்னை பார்த்த உடனே அம்மாட்டு துணி தூக்கி போறாங்க வேற.
வாடா டேய் மச்சான், வரே வர வரே வரே வாடாங்க.
எங்க அம்மாட்ட போற பையன்.
இதான் ஓடுறாங்க. டேய்
ஏங்க நீங்க வந்த உடனே நாக்கு நீட்டுறீங்க, புசு புசுன்னு வேறன்றீங்க.
டேய் சர்ப்பங்களே, பாம்பு கூட்டங்களே, டேய் இதுவா பூலோகம்.
ஆ. சர்ப்பங்கள், ஓ. ஆ. பூலோகம்.
பூலோகத்திலே ஆகாயத்தில் ஏழு உலகம், இந்த பூமிக்கு கீழே இது ஏழு உலகம், ஆக மொத்தம் 14 உலகம்.
ஆ. ஏழு உலகம். ஆ. ஏழு உலகம். ஆமா, 14 14 உலகம்.
14 உலகத்திலே நாங்கள் இருப்பது எந்த உலகம் தெரியுமா?
ஆ. ஆமா. எந்த உலகங்க?
அதல, முதல, மிதல, தராதல, மகிதல, பாதாள, பூதல உலகம், கனிஷ்ட உலகம், பாதாள உலகம்.
அதல, முதல, இதல, தராதல, மகிதல, பாதாள, பூதள உலகம், கனிஷ்ட உலகம், பாதாள உலகம்.
சொல்லும்படியான பாத உலகத்தில் இருக்கும்படியான நாள் யாரு?
ஆ. ஆ. ஆமாம். யாரு?
இந்த சர்வ கூடத்துக்கெல்லாம் நான் கூடத்துக்கெல்லாம் தனிப்பெரும் தலைவன் நாகராஜன் நானே ஆகும்.
ஆமாம். ஆ. தலைவன் ஏ நாகராஜனுக்கே, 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 மரு ரோயசுக்கு
தசுமாலாம் என்ன நம்ம பொட்டி தான், நம்ம தான் ஆட்டி ஆகணும், அது ஆடாது.
கொட்டி ஆட்டேனா மாஸ்டர்.
என்ன
ஆமா.
அவர் என்ன பண்ணுவாரு?
ஏய்
ஆ.
ஏங்க ஏங்க அவர் என்ன பண்ணுவாரு?
ஏன் ஏன்?
16 பேரு வந்து வந்து வெடிகாலத்துல மணி வரைக்கும் ஆட்டம்னா என்ன பண்ண முடியும்?
ஆமா, கஷ்டமா தான் இருக்கும், கஷ்டம் தான்.
என்ன பண்ண?
கை கை தோன்றாத
ஆமா, நாங்களும் அதை பத்தி பேசலாம்.
நல்லா இருக்குடா.
ஆ.
ஏய், அப்படி இருந்தாலும் இந்த பூலோகத்தை விடுத்து நாங்கள் ஏன் பாதா உலகம் சென்றோம்?
ஆ. ஆமாம். விடுத்து ஏன் சென்றீங்க?
எங்க அப்பா அம்மா யாரு?
யாரு? ஆ.
இந்த பாம்புக்கெல்லாம் என்னன்னு கேட்டா, நம்ம எல்லாரும் பாம்பை பார்த்துருப்போம்.
ஆ. ஆ. ஆமாம்.
பாம்பை பார்த்தா பாம்பு கடிக்கும், அது விஷம் அதிகம், நம்ம செத்துருவோம்னு அடிச்சு மட்டும் தான் போடுறோம்.
ஆ. கடிக்கும், விஷம் ஆ. அடிச்சு போடுறோம்.
அந்த பாம்பு ஏன் வலை உள்ள போகுது? பாதாள உலகம்.
போது
பாம்பு ஏன் உடம்பு பூரா வட்ட வட்டையா இருக்குது?
வட்ட வட்டையா இருக்குது. ஆ. வட்ட வட்டையா இருக்குது. ஆ.
அது ஏன் பாம்பு உடம்புல கருப்பு கருப்பா தீஞ்சு போன மாதிரி இருக்குது?
ஆமாம்.
சொல்லலாம்.
சொல்லலாம்.
ஏய் நோரே அப்படி சொல்ல.
அப்படின்னா யாரு?
ஆ. ஆ.
அருணை வேஷாரால் சொல்லலாம்.
சொல்லலாம்.
இந்த 3 பேர் தவிர இந்த பாம்பை சொல்றதுக்கு யாரும் வாய்ப்பு கிடையாது.
ஆ. ஆ. வாய்ப்பு கிடையாது.
இந்த சித்ராங்கத மாதிரி எல்லா ஊர்லயும் வைக்க மாட்டாங்க.
ஆ. வைக்க மாட்டாங்க.
இப்ப எங்க இருந்து நம்ம பக்கத்தூர் ஆளுகிராமம் அங்கிருந்து வந்து நம்ம ராமதாஸ் அண்ணா இந்த நாடகத்தை நான் புள்ளியா வந்து பார்த்தேன் தம்பி, இது எப்படி இருந்த தம்பி, இதை பக்கத்து போக முடிக்கன்னு வந்துக்கிறாரு இல்லையா?
ஆ. ஆமா. ஆமா. பார்த்தது கிடையாது. ஆமாம். கேட்டு வந்துக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இந்த நாகராஜன் வேஷம் என்னன்னா, இந்த புக்கெல்லாம் நிறைய வருங்க.
அதனால
அந்த எக்ஸாம்ல அதெல்லாம் நிறைய வரும், பரீட்சைலாம் வரும்.
பரீட்சையில வரும்
பச்சையில் வரும்.
ஆ.
இல்லையா?
ஆமா.
ஆக வேண்டி ஏய் என் வாழ்க்கை வரலாறு,
ஆ.
பின்னாடி தொங்குது ஏதோ.
எங்க அப்பா யாரு, எங்க அம்மா யாரு, பூலகத்தை விடுத்து நாங்க ஏன் வலையை தேடி உள்ள போறோம் என்ற விளக்கமானது இப்ப நான் சொல்ல போறேன்.
அப்பா யாரு, அம்மா யாரு, போறீங்க? ஆமாம்,
விருப்பமா இருந்தா செவி கொடுத்து கேளு, விருப்பின கவுந்து படுத்துக்க,
கேளுங்க. கவுந்து படுத்துங்க எல்லாம்.
ஃபார்வேர்டா கன் பண்ணா ஃபார்வேர்டா
உன் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காது இல்லையா?
பலனை. ஆமாம், ஆமாங்க.
ஃபார்வேர்டா
யாரு மனுஷன் தெரியாதுங்க.
அவர் எப்ப மனுஷன் எல்லாம் தெரியுமாடா? நான் சொல்றேன்.
தூங்குது. ஐயோ
யாய்! நான் பேரும் புகழ்பெற்றவன் நாகராஜன்.
நல்லா இருக்கு.
நான் பேரும் புகழ்பெற்றவன் நாகராஜன்.
நல்லா தெரியும்.
டேய், என் தந்தை இருக்கிறாரு
நல்லா இருக்கு.
ஆமாம், சிறந்த ஆசாமி சொல்வதை விட
சபத்திலே சிறந்த ஆசாமி. அவனை சொல்வதை விட சிவனே சிவனே என்று தெரிவித்து முக்கிய ஆசாமி.
சரி ஆசாமி.
என் அப்பா யாரு? காசிப முனிவர்.
காசிப முனிவர், காசிப முனிவர்.
யாரு? முனிவருக்கோ 13 மனைமார்கள்.
13 மனைவிமார்கள்.
யாரு?
13 பிள்ளை கிடையாது.
பிள்ளை கிடையாது. ஒரு பேச போனோ, அதாவது நான் சொல்ல போற கதை பெரியவனுக்கு மட்டும் இல்லை, படிக்கிற பசங்க தான்.
ஆமாம்.
ஏன்னு கேட்டா எங்க பாப்பா வந்து டீச்சர் ட்ரைனிங் முடிச்சாங்க. முடிச்சுட்டு எக்ஸாமுக்கு போன இடத்துல ஒரு சிறு கேள்வி.
சிறு கேள்வி, சிறு கேள்வி.
எது? சிற்றன்னை கைகேசி வார்த்தையை கேட்டு ராமபெருமான் காட்டுக்கு போன பத்தியா?
கேட்டு. ஆமா.
இந்த மாதிரி கேள்வி கேட்டுக்கிறாங்க. இந்த ஆறு எங்க துவங்குது, எங்க நான் முடியுது, அது பார்த்து பேர் என்ன அப்படின்னு கேக்குறாங்க.
துவங்குது, முடியுது, பேர் என்ன?
நானும் மறந்த முட்டை யாராவது கேட்டு பார்த்தா இன்னை வரைக்கும் அந்த ஆடு எங்க தூங்குதுன்னு தெரியல.
தெரியாது, தெரியல, இன்னும் தெரியல.
எது எங்க முடியுதுன்னு தெரியல. கேக்குறாங்க என்னன்னு இல்ல, அது மட்டும் இல்ல, நாளைக்கு பின்னால படிக்கிற பசங்களுக்கு காலேஜில் கேட்கலாம், இல்ல 10வது படி பப்ளிக் எக்ஸாம்ல கேட்கலாம், இல்ல +2ல கேட்கலாம்.
இல்ல. ஆமா. ஆமா, கேட்கலாம். ஆமா.
அன்னைக்கு ஒரு நாளைக்கு கேட்டாங்க, அன்னைக்கு கூத்தானாரே பாஸ் அண்ணா அவரு சொல்லிட்டு போனாரே அந்த கேள்விடா.
சொல்லிட்டு போனாரு.
டேய், முடிஞ்சா எழுது, கவனிச்சா எழுது, கவனிக்கணும்னா கம்முனு பேசி தூங்கு.
அன்னைக்கு நம்ம கேட்காத விட்டுமே. எழுது. பேசின்னு தூங்கு.
டேய், என் தந்தை இருக்கிறாரு காசிப முனிவர்.
காசிப முனிவர்.
முனிவருக்கோ 13 மணிமாலை, 13 மணிமாலை கத்திரி வினதை என் அம்மையர் உண்டு.
13 மனைவர். கர்த்தர் வினதை.
இருவருக்கும் பிள்ளை கிடையாது. பிள்ளை இல்ல காரணத்தாலே கணவனை கோரி தபத்தை செய்தார்.
பிள்ளை கிடையாது. கோரி செய்தார்.
தபம் செய்ய அந்த கண்முன்னே தோன்றார் காசிய முனிவர்.
செய்ய. ஆமாம்.
அம்மா, என்னை கோரி தவம் இருந்த காரணம் என்ன?
கோரி காரணம் என்ன?
ஐயா, உங்களுக்கு 13 மனைவார்கள், 13 பேரும் பேர்கள், நாங்கள் இருவரும் பங்குண்டு.
ஆமாம். பங்குண்டு.
ஆனால் அனைவருக்கும் பிள்ளை பாக்கியம் உண்டு, எங்களுக்கு மட்டும் பிள்ளை என்பதே கிடையாது.
உண்டு. கிடையாது.
எங்களுக்கும் குழந்தை பெற்றுக் கொள்ள வேண்டும்.
ஆமாம்.
பிள்ளை ஆசை இருக்குது, எங்களுக்கு குழந்தை பிறக்க எங்களுக்கு வழி செய்யுங்கள் என்று உரைக்க அப்போது பார்த்தார்.
உரைக்க.
அம்மா, குழந்தையான பிறக்கும், அவரவர் மன விருப்பமானது நிறைவேற்றி வைப்பேன்.
பிறக்கும். ஆமாம்.
வினதை பார்த்தார்.